ஓம் ஸ்ரீ குருபியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அஹிம்சா சோல்ஜர்கள் தேவை நவீன சயின்ஸின் அபிவிருத்தியால் எல்லா சௌகரியங்களையும் செய்து கொண்டு ஆனந்தமாக வாழலாம் மதமும் அனுஷ்டானமும் எதற்கு வேண்டும் என்று சிலர் கேட்கிறார்கள் சயின்ஸினால் பல சௌகரிய சாதனங்கள் உண்டாக்க முடிவது உண்மையே ஆனால் இதனால் ஆனந்தம் வந்துவிட்டதா என்பதுதான் கேள்வி ஆனந்தம் என்பது மன திருப்தியை உள்ள நிறைவை குறித்த விஷயம் சௌகரிய வாழ்வுக்கு இதெல்லாம் தேவை இன்னமும் தேவைகள் இருக்கின்றன என்ற அடிப்படையில் ஓயாமல் திரவியங்களை சேகரித்துக் கொண்டிருப்பதில் மக்கள் திருப்தியாக அடைந்து வருகிறார்கள் ஏற்கனவே இந்த இருந்த திருப்தியும் போய்விட்டதை தான் பார்க்கிறோம் அதோடு இதில் போட்டா போட்டி வர்க்கபேதம் துவேஷம் எல்லாமும் வளர்ந்து விட்டன மனுஷியனின் ஆசையை பூர்த்தி செய்வது முடியாத காரியம் ஆசைகளை குறைத்து கொண்டாலே உண்மையான ஆனந்தம் காண முடியும் இதற்கு வழிகாட்டுவது மதம்தான் ஆனபடியால் சயின்ஸ் அபிவிருத்தி ஆகியிருப்பதாலேயே மதத்தின் தேவையும் அதிகமாக இருக்கிறது எனலாம் லௌகிக விஞ்ஞான அபிவிருத்தியால் ஆத்மசாந்தி காண முடியவில்லை என்று அமெரிக்கா ரஷ்யா ஆகிய இரு தேசங்களும் நிதர்சனமாக காட்டுகின்றன முதலில் ஸ்புட்னிக் செய்து உலகை சுற்றவிட்ட நாடு ரஷ்யா அது கம்யூனிச நாடு அங்கு மத போதனை கிடையாது இருந்தாலும் டெக்னாலஜி அபிவிருத்தி மட்டும் இந்த நாட்டுக்கு உள்ள நிறைவை அளிக்கவில்லை அதனால்தான் நமது மகாபாரதத்தை ரிஷ்ய மொழியில் மொழிபெயர்த்து தங்கள் பள்ளிகளில் போதிக்க அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அமெரிக்க மக்களுக்கு ஆத்ம சந்துஷ்டி இல்லாததாலேயே அவர்கள் யோகம் வேதாந்தம் சங்கீர்த்தனம் இவற்றில் திரும்பியிருக்கிறார்கள் சயின்ஸில் மிக முன்னேறிய தேசங்கள் நம் பாரத தேசத்தின் பக்கம் திரும்பி பயனடைய முயலும்போது நாமே நமது புராதன தர்மத்தை மறந்து வெறும் இந்திரிய சௌக்கியத்தில் இறங்கினால் அது ரொம்பவும் பரிதாபமாகும் நம் தேசத்தில் லௌகிக ஆசையும் நாஸ்திகமும் தெய்வ நிந்தனையும் தலை தூக்கினால் கூட ஜீவசக்தி வாய்ந்த நம்முடைய சனாதன தர்மத்துக்கு எந்த நாளும் நாளும் அழிவு வராது என்று நம்பலாம் அப்படி அழிவு வராமல் காப்பது நம்முடைய பொறுப்பு காப்பது என்றால் என்ன செய்ய வேண்டும் நாஸ்திகர்களோடு மத நம்பிக்கை இல்லாதவர்களோடு சண்டை போடுவதா இல்லை ஹிந்து மதம் சண்டையின் மூலம் தன்னை வளர்த்து கொண்டதாக சரித்திரமே கிடையாது அல்லது சமூக பணிகளை காட்டி நம் சமுதாயத்திற்கு நம் சமயத்திற்கு மற்றவரை இழுத்து கொண்டதாகவும் சரித்திரமில்லை ஆக இந்து மதம் சண்டையும் போடவில்லை மதமாற்ற நோக்கத்தோடு சமூக ரீதியில் சேவையும் செய்யவில்லை ஆனாலும் இத்தனை யுகாந்திரமாக எத்தனை எத்தனையோ எதிர்ப்பு வந்தும் அது அழியாமல் இருப்பதை மட்டும் பிரத்யட்சமாக பார்க்கிறோம் இது எதனால் நம் மதத்தில் மதத்தில் உள்ள தத்துவங்களின் சத்தியத்தினால் என்று சொல்லலாமா நம் மத தத்துவங்கள் பரம உத்தமமானவை என்பது உண்மைதான் ஆனால் கூட பாமர மக்கள் உள்பட ஏராளமானவர்கள் நம் மதத்தில் ஒட்டி கொண்டிருப்பதற்கு இந்த தத்துவ மகிமைதான் காரணம் என்று நான் சொல்ல மாட்டேன் நம் ஜனங்களில் ஏராளமானவர்களுக்கு இந்த தத்துவங்கள் சமாச்சாரமே தெரியாது பின் என்னதான் காரணம் ஒருவிதமான பிரச்சாரமும் இல்லாமலே பழங்கால போப் மாதிரி லாமா மாதிரி காலிஃப் மாதிரி பலம் வாய்ந்த குரு பீடங்களும் இல்லாமலேயே இத்தனை கோடி மக்கள் இத்தனை ஆயிரம் வருஷங்களாக நம் மதத்தில் நிலைத்து இருப்பதற்கு என்ன காரணம் முன்பு பிற மதத்தினர் ஆட்சியில் பலவித கொடுமைகளுக்கு ஆளாகியும் அவர்கள் நயமாகவும் பயமாகவும் எத்தனையோ பிரச்சாரங்கள் செய்தும் கூட கோடிக்கணக்கான மக்கள் நம் சனாதன தர்மத்திலேயே இருப்பதற்கு என்ன காரணம் எனக்குத் தெரிகிற காரணம் இதுதான் மதத்தைப் பற்றி பேசுவதை விட தத்வார்த்தங்களை வாயால் விளக்குவதை விட நம் மதம் விதித்திருக்கிறபடியே பூரணமாக வாழ்ந்து காட்டிய உத்தம புருஷர்கள் ஆதியிலிருந்து தோன்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் கர்மானுஷ்டானங்களை செய்து கொண்டு நல்ல தெய்வ பக்தியுடனும் எல்லோரிடமும் பிரேமையுடனும் தெளிந்த ஞானத்துடனும் நேர்மையான வாழ்க்கை நடத்திய பெரியவர்கள் நம் மதத்தில் ஒவ்வொரு தலைமுறையிலும் தோன்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் இவர்கள் பெரிதாக தத்துவ பிரச்சாரம் என்று செய்ய வேண்டும் என்பதில்லை ஆனால் இப்படிப்பட்டவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே இவர்களிடம் பொது ஜனங்களுக்கு மதிப்பு ஏற்பட்டிருக்கிறது அதனாலேயே இவர்கள் அனுஷ்டிக்கிற மதத்தில் பற்றுதல் ஏற்பட்டிருக்கிறது இந்த மதத்தை விட்டு நீங்காமல் அதிலேயும் மேலும் ஸ்ரத்தையுடன் ஈடுபட்டு இருக்கிறார்கள் நாஸ்திகமும் சயின்ஸும் லௌகிகமும் தலை தூக்கியுள்ள இப்போதும் இப்ப இப்படிப்பட்டவர்கள் நம்மிடை தோன்றிவிட்டால் போதும் நம் மதத்துக்கு எந்த ஹானியும் உண்டாகாது மதத்துக்கு விரோதமான சக்திகளுடன் பௌதிகமாகவோ வாத விவாதத்திலோ யுத்தம் செய்கிற சைன்யம் ஏதும் நமக்கு தேவையில்லை எவரிடமும் யுத்தம் செய்யாமல் எது நடந்தாலும் நடக்கட்டும் என்ற துணிவோடு தம் பாட்டில் கர்மானுஷ்டானங்களை செய்து கொண்டு சீலர்களாக வாழ்கிற அஹிம்சா சோல்ஜர்களை என்று நமக்கு தேவை சோல்ஜர் என்று ஏன் சொன்னேன் என்றால் அவன்தான் சாகத் துணிந்தவன் அப்படியே இவர்கள் பிராணத் தியாகத்தையும் பொருட்படுத்தாமல் சர்வ தர்மங்களை அனுஷ்டிக்கிற வேண்டும் சண்டை போடுவதில் சோல்ஜர் இல்லை சாக துணிந்ததிலேயே சோல்ஜர் தங்களது வாழ்க்கையின் தூய்மையால் தெய்வீகம் பெற்று பிறர் அனைவரிடமும் காட்டும் அன்பினால் அவர்களின் மதிப்பை பெற்று விளங்கும் இப்படிப்பட்ட சிஸ்டர்கள் நம் மதத்தில் தோன்றி கொண்டிருக்கும் வரையில் இருள் தானாக விலகி ஒளி வீசிக்கொண்டே இருக்கும் சுய ஆசைகள் இல்லாமல் சாஸ்திரம் விதித்த பிரகாரம் கர்மானுஷ்டானம் செய்யத் தொடங்கினால் தன்னால் கட்டுப்பட்டு சித்த சுத்தி முதலிய குணங்கள் உண்டாகி ஒவ்வொருவரும் உக்ரிஷ்டமான நிலையை அடையலாம் அனைவரும் அடைய முடியாவிட்டாலும் தோஷமில்லை அனைவருமே இப்படி ஒரு முயற்சி செய்தால்தான் லட்சத்தில் ஒருவராவது உண்மை மகானாக உருவாக முடியும் அப்படி ஒரு சிலர் வந்துவிட்டால் போதும் அவர்களை பார்த்தே ஜனங்கள் நமது வேத தர்மத்தில் பிடிப்பு கொண்டு விட்டு கொண்டு விடுவார்கள் பூர்ணத்துவம் அடைந்த புருஷர்களின் வாழ்க்கை உதாரணத்தாலேயே வளர்ந்து வந்த நமது மதம் இனியும் அப்படியே வளர வேண்டும் நாம் மனப்பூர்வமாக இந்த முயற்சி எடுத்தால் பரமேஸ்வரன் நிச்சயம் கை கொடுப்பார் நாஸ்திகம் வந்துவிட்டதே என்று பயப்பட வேண்டாம் நம்மை நாமே சோதித்து கொண்டு திருந்துவதற்கே ஈஸ்வரன் இந்த எதிர்ப்புகளை உண்டாக்குகிறான் என்று உணர்வோம் இன்றிருப்பதை விட மகாபெரிய எதிர்ப்புக்கெல்லாம் கொடுத்ததுதான் நம் சனாதன தர்மம் எதிர்ப்பு காரணமாகவே ஆஸ்திகர்களிடம் உண்மையான எழுச்சி உண்டாகி சமயப்பற்று அதிகமாக ஆகியிருக்கிறது புராண காலங்களில் இராட்சசர்கள் எதிர்த்த கதைகள் ஒருபுறம் இருக்கட்டும் சரித்திர காலத்தில் கூட அவைதிக மதங்கள் வலுப்பெற்ற போது எங்கிருந்தோ ஒரு சங்கர பகவத் பாதர் வந்தார் திருஞான சம்பந்தர் வந்தார் அவுரங்கசீப் தோன்றி ஹிந்து மதத்தை ஒடுக்க பார்த்தார் உடனே ஒரு சிவாஜியும் அகல்பா அகல்யாபாயும் வந்து நம் சமய உணர்வை முன்னைவிட வலுவாக்கினார்கள் எனவே மதம் என்னாகும் என்ற பயம் வேண்டாம் விஷ்ணு சகசிரநாமத்தில் பகவானுக்கு பயக்கிருத் பயத்தை தருபவர் பயநாசன பயத்தை போக்குபவர் என்று அடுத்தடுத்து நாமங்கள் உள்ளன நம்மை திருத்துவதற்கே பயக்கிருத்தாகிறார் நம்மை நாம் திருந்த முயன்றுமானால் உடனே பயநாசனும் ஆகிறார் இந்த முயற்சியில் இறங்குவோம் மதத்தை பற்றிக் கவலைப்படாமல் பயப்படாமல் மத விரோதிகளைப் பற்றி கோபப்படாமல் சண்டையோ வாதமோ செய்யாமல் அவரவரும் நம் மத விதிகளை நாம் அனுசரித்து நடக்க சங்கல்பம் செய்து கொள்வோம் எங்கள் மதத்தில் இன்னின்ன கர்மங்களையும் தர்மங்களையும் சொல்லியிருக்கிறது என்று பிரதிவாதம் செய்வதோடு திருப்தி அடையாமல் எங்கள் மதத்தில் சொன்ன கர்மங்களையும் தர்மங்களையும் பூரணமாக செய்து காட்டுகிற சீலர்களை இதோ பாருங்கள் என்று காட்டக்கூடிய உத்தம பிறவிகள் தோன்ற முயற்சி செய்வோம் இவ்வாறு ஒவ்வொருவரும் வேத மதத்தின் அஹிம்சா சோல்ஜராவதற்கு முயல்வோம் சோல்ஜர் தன் தேசத்தின் நிறத்தில் ஒரு அங்குலம் கூட எதிராளிக்கு விடமாட்டானல்லவா அப்படியே நம் சாஸ்திர வழக்கங்களுக்கு கழக்கங்களை கொஞ்சம் கூட விடாமல் தைரியத்தோடு நம் தர்மத்தை ரட்சிக்க பிரயாசை எடுப்போம் நாம் அந்தரங்க சுத்தமாக முயற்சி எடுத்தால் ஈஸ்வரன் நமக்கும் நம் சனாதன தர்மத்துக்கும் குறைவு வராமல் அனுகிரகிப்பார் இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது சமஸ்தலோகா சுகினோ பவந்தோ शान्ति शान्ति ही